தமிழகத்தில் இருக்கின்ற நகராட்சி மாநகராட்சி எல்லாம் எளிய முறையில் வீட்டுமனை அனுமதி பெறுவதற்காக 2500 சதுரடிக்குள்ளே இருக்கின்ற வீட்டுமனைகளில் 3500 சதுரடி வரைக்கும் ஆன்லைன் மூலமாக விண்ணப்பித்து ஒரு மணி நேரத்திற்குள்ளே அனுமதி பெற்றுக்கொள்ளலாம் என்ற ஒரு எளிய திட்டத்தை இந்த மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். சிறப்பு கூட்டத்திலே அது சம்பந்தமாக நம்முடைய மாமன்றத்திற்கு பார்வைக்கும் பதிவிற்கும் அதனுடைய அரசாணை வைத்திருக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, பணியாற்றிய நம்முடைய முன்னாள் ஆணையாளர் அவர்கள் மாறுதல் காரணமாக மாநகராட்சியிலிருந்து சென்றிருக்கின்றார். மாநகராட்சி பொறுப்பேற்க உள்ளார் என்பதை இங்கு தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்தை இனிதே நடத்தி முடித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கள் வார்டில் குறிப்பாக சொல்லணும்னா ஒரு 8 மாதம் முன்னாடி மேயர் வந்து எங்கள் வார்டில் ஆய்வு பண்ணார். ஆய்வு பண்ணிட்டு ஒரு வேலையும் இது வரையும் எங்கள் வார்டில் செய்யலை. அவர் ஆய்வு பண்ணி அந்த கூட வந்த இன்ஜினியர் வந்து எல்லாத்தையும் நோட் பண்ணார். நோட் பண்ணிட்டு ஒரே ஒரு சின்ன வேலை கூட இது வரையும் செய்யலை. நாங்கள் பல முறை சொல்லிட்டோம், ஒரு சின்ன சின்ன வேலையை, அதாவது எங்கள் வார்டில் அந்த பார்க்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு ஜேசிபி ஒரு டிப்பர் வந்து மேயர்கிட்டையும் கேட்டேன், பல முறை இன்ஜினியர்கிட்டையும் கேட்டேன், நம்ம வெங்கட்ராம் சார்கிட்டையும் கேட்டேன். இது வரையும் எந்த வித வேலையும் செய்யலை. மேக்ஸிமம் வார்டு வந்து புறக்கணிக்கிறாங்க எங்கள் வார்டுலாம். அதுக்கு என்ன காரணம் சொல்லணும் மேயர் அவர்களே?
குறிப்பாக இந்த இருக்கின்ற அனைத்து மாமன்ற உறுப்பினர்களுக்கும் தெரியும். சில விஷயங்கள், சில வேலைகளை பொறுத்த வரைக்கும் நாங்கள் நீங்கள் சொல்லுகின்ற பணிகளை எல்லாம் நாங்கள் ஆணையாளரின் பார்வைக்கு ஆணையாளருக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்று பொறியாளர் பிரிவுக்கும் நாங்கள் கொண்டு சென்று கொண்டு தான் இருக்கின்றோம். சமீபத்தில் கூட நீங்கள் இந்த பூங்காக்கள் சரி செய்து தர வேண்டும் என்று சொன்னீர்கள். அது கூட நம்ம இந்த சப்ஜெக்டில் வச்சுருக்கோம். அந்த பூங்காக்கள் எல்லாம் டெண்டர் விடப்பட்டு இன்றைக்கு அந்த பணிகள் எல்லாம் அந்த டெண்டர் விடப்பட்டு தனியார் வசம் ஒப்படைக்கப்படுகின்றது. மேலும் நம்முடைய மாநகராட்சியை பொறுத்தவரை சாலைகளை பொறுத்தவரைக்கும் பார்த்தீங்கன்னா பாதாள சாக்கடை திட்டம் வருகின்ற காரணத்தினால் பாதாள சாக்கடை திட்டம் எந்தெந்த வார்டுகளில் வருகிறதோ அந்த பகுதியிலே சாலைகள் போடுவதில்லை. நாங்கள் கடந்த முறை நகராட்சி துறை அமைச்சர் அவர்கள் வருகின்ற பொழுது அவர்களுடன் கேட்டுக்கொண்டதன் பேரில் அதை பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்கு மட்டும் அனுமதி தற்காலிகமாக தந்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய பணிகள் என்ன இருந்தாலும் நாங்கள் செய்து தர தயாராக இருக்கின்றோம். இந்த புதுசாக சாலைகள் போடுவது
மேயர் அவர்களே, இந்த நிலைக்குழு போட்டுக்கிறீங்க, நிலைக்குழு உறுப்பினருடைய நிலைக்குழு தலைவருடைய வேலை என்ன? நிலைக்குழுவே வந்து எங்களுக்கு இப்போ நான் கவுன்சிலர் ஆகி ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு.
நிலைக்குழு மண்டல குழு
இப்போ நிலைக்குழு வந்து ஒரே ஒரு மீட்டிங் தான் போட்டுக்கிறீங்க. இது வரையும் நகரமைப்புல ஒரே ஒரு டைம் தான் மீட்டிங் போட்டுக்கிறீங்க. என்ன அவங்க என்ன வேலை இருக்குது, எதுக்காக நிலைக்குழு வைக்கிறாங்க?
இல்லை, அதாவது அந்த மீட்டிங் நாங்கள் போடக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லலை. மீட்டிங் அவங்க விருப்பம், நிலைக்குழு தலைவர்கள் மீட்டிங் போடலாம், தீர்மானங்கள் கொண்டு வரலாம். இப்போ கூட சமீபத்தில் எல்லாரும் கூட்டம் போட்டாங்க. அவர்கள் கொண்டு வருகின்ற தீர்மானங்கள் நம்முடைய மாநகராட்சி சார்பாக எல்லாம் நம்ம வந்து அரசாங்கத்துக்கு இப்போ வரி விதிப்பு குழு கூட கூட்டம் போட்டாங்க. அவர்கள் போட்ட கூட்டத்தின் அடிப்படையில் அதில் இருக்கின்ற கோரிக்கைகள் கூட இந்த அவசர கூட்டத்தில் சப்ஜெக்ட் வச்சிருக்கிறோம்.
மண்டல சேர்மன், ஜோனல் சேர்மன் 4 பேர் இருக்காங்க. அந்த ஜோனல் சேர்மன் இது வந்து எந்த வித இதுவுமே இல்லை. அது எதுக்கு அந்த பதவி எதுக்கு கேட்குறேன்? ஜோனல் சேர்மன் பதவி எதுக்காக தேர்ந்தெடுக்க, ஜோனல் சேர்மன் எதுக்காக தேர்ந்தெடுக்கிறாங்க?
இல்லை, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அது வருத்தமான ஒரு விஷயம் தான்.
அவனுக்கு இது வரையும் எந்த வித ஆஃபீஸும் கொடுக்கல.
ஏன்னா இது வந்து என்னுடைய
மேயர் அவர்களே, அதுக்கு எலெக்ஷன் வைக்காம என்னைக்கு நீங்க வந்து சேர்மன் ஆஃபீஸ் ஓபன் பண்றீங்க அன்னைக்கு வச்சுட்டு போய்க்கலாம் எலெக்ஷன்.
அது தேர்தல் கமிஷன், இது நான் வைக்கல அந்த எலெக்ஷனை தேர்தல் கமிஷன் செய்தது.
எதுக்கு போய் எலெக்ஷன் அதுக்கு தேர்தல் கமிஷன் சொன்னா எதுக்கு போய் அதுக்கு ஒரு சேர்மன் ஆஃபீஸ் நீங்க தானே கேட்கணும்.
இல்லை, தேர்தல் கமிஷன் இல்லை, நாங்கள் வந்து அதை தடுக்க முடியாது.
இது வரைக்கும் என்ன சப்ஜெக்ட் வச்சுக்கிறீங்களா?
எலெக்ஷன் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி
நீங்க இது வரைக்கும் என்ன சப்ஜெக்டா வச்சுக்கிறீங்க?
தேர்தல் கமிஷன் வைக்கின்ற தேர்தல்கள் எல்லாம் நாங்கள் தடுக்க முடியாது. நாம நீங்களும் ஆனாலும் சரி, நானாலும் சரி,
நடைமுறைப்படுத்தலாம் நீங்க. அவங்க எலெக்ஷன் வச்சுட்டாங்க, நீங்க புறக்கணித்த குறித்தும் எங்களுக்கு சரியான முறையில் வந்து இந்த மாநகராட்சி செயல்படாதனால நாங்கள் எல்லாரும் வந்து இந்த கூட்டத்தை புறக்கணிக்கிறோம். நன்றி, வணக்கம்.
இது ஆபீஸ் மட்டும் இவ்வளவு இதாக வச்சுக்கோங்க. நிலைக்குழுக்கும் ஒரு ஆபீஸ் இல்ல, ஒரு மண்டல குழு தலைவருக்கும் ஒரு ஆபீஸ் இல்ல. இதுக்கு எதுக்கு போயிட்டு ஆபீஸ் வச்சுட்டு மீட்டிங் 10 மணிக்கு சொல்லிட்டு 10:45 இருந்து மீட்டிங் மக்களுக்கு எதுவும் சேவை செய்யறதில்ல. நீங்க அதிமுக இதை நீங்க இவ்வளவு புறக்கணிச்சு உங்களுக்கு என்ன பயன் சொல்லுங்க பார்க்கலாம். ஏன் அந்த மக்கள் வந்து உங்களுக்கு வந்து எதுவும் பண்றது இல்லையா? கேஷ் கட்டுறது இல்லையா? இன்னும் பண்றது இல்லையா? இதுக்கெல்லாம் வந்துட்டு எதுவுமே வேலை பண்ணல. எப்படி ஒரு நாய் பிடிக்கல, நீங்க நாயும் பிடிக்கல. இந்த சம்மர் சீசன்ல அந்த தண்ணிக்கெல்லாம் அவ்வளவு பிரச்சனை பண்ணி சாலையெல்லாம் மறியல் பண்ணி நாங்கள் அவமானப்பட்டோம்.
நாய் வந்து பிடிச்சிட்டு தான் இருக்கிறோம்.
எங்க பிடிச்சிருக்கிறீங்க நாய்? எங்க வார்டுக்கு இன்னும் ஒருத்தர் கூட வரல. அந்த பக்கம் அந்த மாடுங்க மேயுது. அந்த மாடுங்க வந்து ரோட்ல விட்டு எவ்வளோ பேர் ஸ்கூல் பசங்க எல்லாம் ப்ராப்ளம் பண்ணுறது, அதுவும் பண்றதுன்றீங்க. எவ்வளோ டைம் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன், அந்த ரயில்வே கேட் தள்ளி ரோடு ரயில்வே கேட் கேட்டில் லேடிஸ்ங்கெல்லாம் டாய்லெட் போகிறதுக்கு ஒரு வசதி பண்ணி கொடுங்க டெம்பரரியா. எங்கள் அதிமுக புறக்கணிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாம் சேர்ந்து வெளிநாடு வரேன்.
நாங்க வந்து இங்க பேசிட்டு இருக்கோம். இது வரைக்கும் ஒரு ஒர்க்கு நடக்கல. மோசமான நிலைமையில தான் ஓசூர் ஒர்க்கு போயிட்டு இருக்கு. எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் எங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க. இதே நிலைமை நீடிச்சதுன்னா நாங்க கண்டிப்பாக இங்க உண்ணாவிரத போராட்டம் கடைசி வரைக்கும் இங்க நடத்துவோம். மாநகராட்சி நடத்துவோம்.
ஆபீஸ் உள்ளேயே, அலுவலகத்திலேயே.
ஆபீஸ்க்குள்ளேயே நாங்க நடத்துவோம்.
சாகும் வரை உண்ணாவிரதம் போராட்டம் நாங்கள் நடத்துவோம். எல்லாரும் சேர்ந்து நடத்துவோம். மக்களுக்காக கண்டிப்பாக நாங்கள் போராடுவோம்.
உங்க வார்டுல எந்த ஒர்க்கும் நடக்கலைங்களா?
கண்டிப்பா நடக்கல. லாஸ்ட் Jan 9 நடந்த மீட்டிங் சார். இது வரைக்கும் 5 மாசம் ஆகுது, ஒரு ஒர்க்கு கூட நடக்கல. நிறைய தடவை மனு முழு மனு கொடுத்துட்டோம், டைரக்டாவும் வந்து சொல்லி பார்த்துட்டோம், அதிகாரிகளுக்கும் சொல்லிட்டோம். இந்த ஒரு ஒர்க்கு நடக்கல சார். ரொம்ப மோசமா இருக்கு.
அதுவும்
வார்டுல பாத்தீங்கன்னா அசிங்கமா இருக்கு. அவங்களே மீடியா கூப்பிட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க நம்மள. நம்ம என்ன பதில் சொல்றது சொல்லுங்க?
நாங்கள் எல்லா ஆதாரத்துடன் கொடுத்துருக்கோம், எல்லா மனுக்களும் கொடுத்துட்டு இருக்கோம் ஆதாரத்துடன்.
எங்களுடைய மூணாவது வார்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 மாசமா வாட்டர் டேங்க்ல 2 வாட்டர் டேங்க் இருக்கு.
இப்படி வந்துருங்க.
முடிச்சிட்டோம்.
எல்லா மனுக்களை இருந்தாலும் அவங்க மனுக்கள் வாங்கி செய்யறோம்னு சொல்றாங்க. ஒரு வேலையும் செஞ்சு முடிக்கல. நாங்க அந்த வேலைகள் எல்லாம் முடிக்கலன்னா நாங்க சாக வரோம். இங்க முனிசிபாலிட்டி ஹாஸ்பிட்டல் நாங்க.
இந்த கார்ல வாங்கி அந்த கார்ல விட்டுறாங்க தவிர எந்த ஒரு ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணல சார்.
அம்மா அவங்களுக்கு காதே இல்லைம்மா, காது இருந்தா எங்கம்மா விட்டுறாங்க அவங்க.
என்னோட மூணாவது வார்டில் பார்த்தீங்கன்னா 2 வாட்டர் டேங்க் இருக்கு. அந்த 2 வாட்டர் டேங்க்ல 7 மாசம் ஆச்சு ஒரு டிராப் தண்ணி வந்து. போர் பிரச்சனை சொல்லிட்டு இருக்கிறோம், பல முறை சொல்லியிருக்கோம். 7 மாசமா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல, ரீபோரும் பண்ணல, புது போர் போட்டு கொடுக்கணும், இதுவரை போட்டு தரல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் ஒரு 46 லட்சம் செலவு பண்ணி காந்தால் கமிட்டிலேருந்து சிஎஸ்ஆர் ஃபண்டில் ஏரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா புதர் முண்டி கிடக்குது. இப்போ எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா மான் ஓடுது அதில் இப்போ காடுன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு மோசமாக இருக்குது அந்த ஏரி இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கங்கா நகரில் பார்த்தீங்கன்னா லைட்ஸ் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட போலீஸ் கம்ப்ளைண்ட் இருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது. 2 கிலோமீட்டர் வந்து வேடப்பள்ளி ஊருக்குள்ள வரவங்க சுத்திட்டு வராங்க. அந்த ஸ்ட்ரீட் லைட் போட சொல்லி பலமுறை சொல்லி இன்னைக்கு 3 வருஷம் ஆக போது இதுவரையும் அவங்க நடவடிக்கை எதுவுமே எடுக்கல, போடவும் கிடையாது. கேட்டா சாக்கு போக்கு சொல்லி எங்களை புறக்கணிக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்க ஏரியாக்குள்ள இருக்கிற லைப்ரரி பார்த்தீங்கன்னா விழுந்து கிடக்குது. அந்த லைப்ரரி இதுவரையும் சரி செய்ய முன்னால வரல இவங்க. நாங்கள் பொதுமக்களுக்கு எதுவுமே பதில் சொல்ல முடியல. காலையில் எந்திரிச்சா பொதுமக்கள் அவங்க அத்தனை பேரும்
ஸ்ரீராம்.
பொதுமக்கள் அத்தனை பேரும் காலைல வந்து வீட்டாண்ட நிற்கிறாங்க. போட்டு போட்ட அத்தனை பேரும் எங்கிட்ட வந்து கேட்கறாங்க. நம்ம கேள்விக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியல. இவங்களை கேட்டால் இவங்க ரெஸ்பான்ஸும் பண்ண மாட்டேன்றாங்க. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இது அதிமுக வார்டு மாமன்ற உறுப்பினர்கள் அத்தனை பேரும் புறக்கணிக்கிறார்கள் இவர்கள். இதே நிலை கண்டித்தால் கண்டிப்பாக சாகும் வரை உண்ணாவிரதம் இருப்போம். பொதுமக்களுக்காக பாடுபட்டு இங்கே இருப்போம் நாங்கள்.
இல்ல திட்டமிட்டு அதிமுக மட்டும் புறக்கணிக்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கா?
கண்டிப்பாக இதை நாங்கள்.
பிரச்சனை அதிக அளவில் உள்ளது. ஆகையால் ஒரு போர் கூட 3 போர் போட்டு தரேன்னு சொன்னாங்க. இன்னும் இதுவரையிலும் எந்த போர் இது இல்லை. நன்றி.
இந்த மாநகராட்சி வந்து வளர்ச்சியான மாநகராட்சியே இல்லை. இந்த மாநகராட்சியுடைய நிலைமை வந்து பேரூராட்சி லெவலில் தான் இருக்குது. மாநகராட்சி அலௌன்ஸ் பண்ணி இப்போ 3 வருஷம் ஆயிடுச்சு. 3 வருஷமா நம்ம கவுன்சிலர் இருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரே ஒரு சின்ன வேலை கூட இது வரையும் நடக்கல. மேயர் வந்து எங்க வார்டுல ஆய்வு பண்ணாரு. ஆய்வு பண்ணி 8 மாசம் ஆகுது. பொதுமக்கள் தான் குறைய சொன்னாங்க, நான் சொல்றேன், பொதுமக்கள் தான் அவருடைய குறைய சொன்னாங்க. அது அவங்க கட்சி திமுகவுடைய பிரதிநிதி தான் குறைய சொன்னாங்க. இது வெளியே அவங்க குறையே செய்யல. சின்ன சின்ன வேலையை கேட்கறோம், அதை கூட செய்ய மாட்டேங்கிறாரு. மாநகராட்சி உண்டான தகுதி இல்லாத ஒரு மாநகராட்சியா இருக்கு. இந்த மாநகராட்சியில வந்து நிலைக்குழு தலைவர் இருக்கிறாங்க. நிலைக்குழு தலைவருடைய என்ன வேலைன்னு தெரியல. அதே மாதிரி ஜோனல் சேர்மன் 4 பேர் இருக்கிறாங்க. ஜோனல் சேர்மனுடைய வேலை என்னன்னு இது வரையும் தெரியல. ஜோனல் சேர்மனுக்கு இது வரையும் ஆபீஸ் கொடுக்கல. எல்லா அதிகாரத்தையும் வந்து மேயரை வந்து அவர் வசமா வச்சிருக்கிறாரு. அவருடைய அதிகாரத்தை வந்து எல்லாம் அவர் வசமா வச்சுக்கிட்டு எந்த வேலையும் செய்யாம ஒர்க்கை பிரிச்சு கொடுக்காம, அதாவது நிலைக்குழுக்கோ இந்த மண்டலத்துக்கும் ஒர்க்கை பிரிச்சு கொடுத்தா மண்டல சேர்மன் இருக்காரு என்கிட்ட, மண்டல சேர்மன் நாங்க போய் அணுகி நம்ம சின்ன சின்ன வேலையை செஞ்சுக்கலாம். ஒரு சின்ன வேலை செய்யணும் கூட மேயர் வந்து கேட்கணும்னு பாக்குறாரு. அதிகாரம் வந்து மேயர் வசம் இருக்குது. இந்த அதிகாரம் பிரிச்சு மண்டல சேர்மனுக்கு அதிகாரத்தை வழங்கணும். அதே மாதிரி கேட்டேன், வார்டுல ஒரு ஜேசிபி ஒரு டிப்பர் கேட்டேன். அது வந்து அந்த பார்க்ல நிறைய பார்க்ல வந்து குப்பை மேடா இருக்குது. எல்லா இடத்துலயும் பாம்பு இருக்கு, பாம்பு நடமாட்டம் அதிகமா இருக்கு, நாய் நடமாட்டம் அதிகமா இருக்குது. அதை கிளீன் பண்றதுக்காக நம்ம மேயர்கிட்டையும் கமிஷனர் கிட்டையும் அந்த இன்ஜினியர் எல்லாரையும் கேட்டேன், ஒரு ஜேசிபி ஒரு டிப்பர் கொடுங்க, ஒரு நாள் கொடுத்தீங்கன்னா என் வார்டை கிளீன் பண்ணிடுவேன்ட்டு. அதுவே செய்ய முடியல. ஒரு சின்ன வேலை எப்படி குறைஞ்சபட்சம் ஒரு 25,000 50,000 செலவாகும். அந்த வேலையை செய்ய முடியல. இந்த மாநகராட்சி இருந்து என்ன யூஸ்? அதனால இதை கண்டித்து நாங்கள் எல்லாருமே வெளிநடப்பு பண்றோம். மேலும் நீடித்தா போராட்டம் பலமாகும் என்பதற்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இது வந்து உண்ணாவிரதத்துக்கு தான் முடிவு பண்ணியிருக்கிறோம்.
வார்டில் உள்ள பல பிரச்சனைகளை 4 மாத காலமாக ஆதாரத்துடன் சொல்லி வருகிறேன். மாமன்ற கூட்டத்தில் வாயிலாகவும் பல பல கடிதங்கள் கொடுத்தும் சொல்லி வருகிறேன். இதுவரை எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனது வார்டில் மக்களுக்கும் பதில் சொல்ல முடியவில்லை. இன்று மீண்டும் மாமன்ற கூட்டத்தில் வாயிலாகவும் கடிதம் மூலம் வாயிலாகவும் அனைவருக்கும் தெரிகிறேன். இந்த வேலைகள் செய்யாவிட்டால் அனைத்து நில அதிகாரிகளுக்கும் நேரில் மக்களுக்கு வந்து நேரில் பதில் சொல்ல வேண்டும். இல்லை என்றால் இந்த பணிகள் முடிக்கவில்லை, மக்கள் வந்து இந்த அதிகாரிகளை சந்திப்பார்கள். இந்த பிரச்சனைகள் ஓயவில்லை என்றால் அனைத்து இந்த அதிமுக மாமன்ற உறுப்பினர்களும் சாகும் வரை இந்த மாமன்றத்தில் நாங்கள் உண்ணாவிரதம் இருப்போம்.
நான் 21வது மாநகராட்சியில பல முறை முறையிட்டோம். அதாவது வேலைகளுக்காக எங்க வார்டுல எங்க பகுதியில் வேலைகளுக்காக முறையிட்டோம். எந்த வேலையும் சரியா நடக்கவில்லை. அதாவது எப்படின்னா, நாங்க ஆடம்பரத்துக்காக கேட்கல, அடிப்படை வசதியே நாங்க கேட்டுட்டு இருக்கோம். அந்த அடிப்படை வசதியே இன்னும் பூர்த்தி செய்யாம இருக்கோம். நாங்க மாநகராட்சியில இருக்கோமா இல்ல இன்னும் பஞ்சாயத்துலயே இருக்கோமான்ற சந்தேகம் தான் இருக்கு எங்களுக்கு. எங்க வார்டுல நாங்க சும்மா பெருமையா தான் சொல்லிக்கிறோம் மாநகராட்சியில இருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கான அடிப்படை வசதிகள் எதுவுமே இன்னும் மாநகராட்சியால செய்யப்படல, இன்னும் செஞ்சு கொடுக்கல. இதை முறையிட்டோம். அவங்க ரொம்ப மெத்தனமா பண்ணிட்டு வராங்க. எந்த விதமான நாங்க கோரிக்கை வச்சாலும் அதுக்கான ரிப்ளை கொடுக்கல. இது ஒண்ணு நடந்து இந்த மின் ஒரு மாசமா ஃபாலோ பண்ணிட்டு இந்த ரிங் ரோட்ல வந்தீங்கன்னா பார்க்கலாம். அந்த எல்லாம் மினி ரிங் ரோட்ல உள்வட்ட சாலையில அது இது வரைக்கும் பழுதடைஞ்சு ஒரு மாசமா ஆகுது, அதுவும் இல்லை. அதே போல கிருஷ்ணகடன் ஒரு ஏரியா இருக்கு. தண்ணி துண்டிக்கப்பட்டு கிட்ட காலம் ஆகுது. 3 மீட்டிங் அட்டன் பண்ணோம். 3 மீட்டிங்லும் ஆனா இது வரைக்கும் அது எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படல. இதே மாதிரி போச்சுன்னா நாங்க இந்த காத்திருப்பு போராட்டம் சாகும் வரை உண்ணாவிரதம் போராட்டம் அடுத்த கட்டமா நடத்தப்படும்.
வணக்கம் சார். எங்க வார்டு வந்து 39 வார்டு சார். நான் 2 வருஷமா நேரு நகர்ல ரோடு வேணும்னு கேட்டுட்டே இருக்கேன் சார். இது வரைக்கும் எந்த முயற்சியுமே எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா வந்து இந்த நாய் பிரச்சனை ரொம்ப இருக்கு சார். எல்லாம் ஒண்ணே இல்லை, போயிட்டே இருக்கு. இது வரைக்கும் எந்த சொல்றாங்க பண்றாங்க, அதுக்கப்புறம் பண்ணவே மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறமா இந்த ட்ரைனேஜ் எடுக்கிறதுக்கு யாரும் ஃபோன் பண்ணி எடுக்கிறாங்க, அதுக்கப்புறமா யாருமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஏதாவது ஒரு முயற்சி பண்ணணும்னு நான் கேட்கிறேன் சார்.
காலை வணக்கம். நான் மன்னார்வார் கவுன்சிலர். ஏன்னா நீண்ட நாள் தண்ணி பிரச்சனையை நம்ம 2 வருஷம் சால்வ் பண்ண முடியல. நம்ம ஆட்சி இருக்கும் போது முன்பதியாக போர் போட்டு தண்ணி போட்டுட்டு இருந்தோம். இப்ப நம்ம போர் வேணும்னு கேட்டால் கூட அதை டெண்டர் பாஸ் பண்ணி இது பண்ணதுக்கு லேட் பண்ணிருக்காங்க. ஒரு டெவலப்மெண்ட் பார்த்தோம்னா நம்ம கீழே இருக்கும் போது போட்ட புது ரோடு தான் அந்த டெவலப்மெண்ட் மட்டும் தான் போயிட்டு இருக்கு. ஆனா நம்ம நகராட்சி மாநகராட்சியிலிருந்து எந்த பக்கம் எந்த ஒர்க்கும் நடக்கல. எது கேட்டாலும் இன்னைக்கு நாளைக்கு அந்த கமிஷனர் இருந்தாரு, கமிஷனர் கீழே நான் வந்து பாக்குறேன். அவர் வரும்போது ஏமா நம்ம கூப்பிட்டாங்க போது நான் வந்து பார்த்துட்டு கூட என்ன நீங்க பண்ணுங்க சொல்லுவாரு. அப்ப மக்கள் அவங்களை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு நாம வந்து இங்க கேட்காம என்ன கிட்ட குறை கேட்கறது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் வந்து நம்ம நடந்துட்டா இருக்கு. எது சொன்னாலும் மக்களுக்கு நாம நேரடியா போய் மூஞ்சி காட்டாம இருக்க மாதிரி இருக்கு. இது உடனடியாக நல்லது செய்யலைன்னா நம்ம நீண்ட காலம் இதே மாதிரி போராட்டம் கண்டிப்பா நம்ம கார்பரேஷன் ஆபீஸ்ல எல்லாமும் சேர்ந்து நடக்க போறோம்.
சொல்லிட்டு இருக்கோம். பட் ட்ரை சீசனில் வந்து சம்மரில் வந்து நம்ம வார்டில் இருந்தால் 20 வருஷமாக வாட்டர் இஷ்யூ இல்லை. ஆனால் இப்போ வாட்டர் இஷ்யூ ஆயிருக்குது. அதில் கெமிக்கல் வாட்டர் எல்லாம் வந்துட்டு இருக்குது, இண்டஸ்ட்ரி வாட்டர் எல்லாமே. ஸோ அப்படி இருக்கும்போது நான் பல வாட்டி வந்து எல்லாருக்குமே சொன்னேன், இன்ஃபார்ம் பண்ணேன். இது வரைக்குமே நம்ம ப்ராப்ளம் வந்து சால்வ் பண்ணல. கிட்ட கிட்ட ஒரு 20 இயர்ஸாக ஜூஜுவாடியில் ப்ராப்ளம் இல்லை. இப்போ வந்து ஒரு 6 மாதமாக நம்மளுக்கு வாட்டர் இஷ்யூ வந்துட்டு இருக்குது. ஸோ அது வந்து இமிடியேட்டாக ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும். தென் இன்னொன்று என்னென்னா க்ளீனிங் வந்து முதல் மீட்டிங்லேருந்து நம்ம வார்டில் நம்ம சொல்லிட்டு இருக்கோம், க்ளீனிங் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. பட் இது வரைக்கும் அதை க்ளீனிங் பண்ணுறதுக்கு ஆள் வந்து கரெக்டாக இல்லை. ஏன்னா அவங்க கேட்டால் ஏன்னா நாங்கள் ஆள் கொடுத்துருக்கோம் அப்படின்றாங்க. பட் இது வரைக்கும் க்ளீனிங் வந்து ஏகப்பட்ட ப்ராப்ளம் இருக்குது. ஸோ அது கொஞ்சம் இமிடியேட்டாக அது எல்லாமே ஸ்டெப் எடுத்து வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறேன். Thank you.
இது வரலும் 120 பேர் போட்டிருக்காங்க. யாருக்கு போட்டிருக்காங்க? வெறும் 34 ஸ்கூல் இருக்குது. ஒரு ஸ்கூலில் ஒரே ஒருத்தர் தான் போட்டிருக்காங்க. 120 35 தான் இருக்கிறது எலிமெண்ட்ரி ஸ்கூலு. அதில் 120 பேர் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. யாருக்கு? எங்களுக்கு கல்விக்குழு உறுப்பினராக இருந்து எங்களுக்கு கணக்கு சொல்லணுமா இல்லையா? இது வரலும் நாங்கள் உண்மையாக கல்விக்குழு உறுப்பினராக இல்லை சும்மா ஏதோ பேருக்கு இருக்கிறோமோ தெரில. டோட்டலாக அந்த அது மட்டும் இல்லை, எல்கேஜி யூகேஜி டீச்சருங்களுக்கு கூட போடல. அந்த ஸ்கூலுக்கு அந்த க்ளீன் 120 பேருக்கு மட்டும் தான் போட்டிருக்காங்க, மீதி எதுவும் போடல.
மாமன்ற கூட்டத்திற்கு வார்டு 27லிருந்து நாங்கள் அனைத்து அதிமுக மாமன்ற உறுப்பினர்களும் இந்த பொதுக்கூட்ட இப்போ கூட்டத்தை புறக்கணித்துள்ளோம். எதுக்கென்றால் அடிப்படை வசதி ஒன்றும் செய்வதும் இல்லை. கேட்டால் இது நாள் வரையும் 2 வருஷம் ஆகியும் 2 ஆணையர் மாற்றிவிட்டார், 3வது ஆணையர் வந்துவிட்டார். இருந்தும் இதுவரைக்கும் ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. என்ன கேட்டாலும் இந்த அடிப்படை டேக்ஸ் வசூல் பண்ணுறதுலே குறியாக இருக்காங்க தவிர குப்பை எல்லா வார்ட்லேயும் வந்து 100 நாட்டம் அடிக்குது. லைட் வந்து 10 கோடிக்கு ஏலம் விட்டா அப்படின்னு சொன்னாங்க. 10 கோடி லைட்டு போட்டு இது வரைக்கும் எந்த ஸ்ட்ரீட்லேயும் லைட் இல்லை. அதே மாதிரி ட்ரைனேஜ் கேட்டால் ஒரு ட்ரைனேஜ் கேட்டால் செய்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த ட்ரைனேஜ் இது வரைக்கும் வந்ததும் இல்லை.
இப்படி வந்துடாதீங்க, அப்படியே போங்க.
பேட்ச் ஒர்க்கும் பேட்ச் ஒர்க்குன்னு சொன்னாங்க. பேட்ச் ஒர்க்கு 3 வாட்டி போட்டாங்க. 3 வரைக்கும் பேட்ச் ஒர்க்கும் ஒரு வார்டில் கூட போய் அந்த ஸ்கூலுக்கு போகிறவங்க குழந்தைங்க எதுவும் போக முடியும் அந்த மாதிரி நிலமை இருக்குது. குடி தண்ணீர் கேட்டால் ஆள் துணை இப்போ வந்து போடணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு வந்து ரீபோர் போடுறதுக்கு ஒரு மாதம் குடிக்க தண்ணி அடிப்படை வசதியே தண்ணீர் தான். அந்த தண்ணீர் கேட்டால் 15 நாளில் கேட்டால் 3 மாதமாக வந்து தண்ணீர் இது வரைக்கும் தண்ணீர் கொடுத்த பாடு இல்லை. இதே மாதிரி ஒரு அடிப்படை வசதி இல்லாமல் நம்ம இது செஞ்சிட்ருக்காங்க.
வாங்க சேர்ந்து
கேட்டால் நாளைக்கு செய்கிறேன் நாளைக்கு செய்கிறேன்.
உண்ணாவிரத போராட்டம் அடால உண்ணாவிரதம்
இதை கண்டித்து நாங்கள் உண்ணாவிரத போராட்டம் மட்டும் அடுத்த வந்து நாங்கள் இப்போ இந்த ஃபுல்லாக வந்து புறக்கணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன்.
ஆஃபீஸ் வெளிநாடு வெளிநாடு.
நன்றி, வணக்கம். வெளிநடப்பு செய்கிறோம்.